வணக்கம் நண்பர்களே, இது உங்க மினி பீஸ் கிச்சன். நான் தான் உங்க கொலுபொம்மை பேசுறேன். நவராத்திரி சிறப்பு தொடரின் அடுத்த கதையை கேட்க நீங்க எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? நம்ம 9 நாட்களுக்கான அம்மாவின் பல சக்தி வடிவங்களை பார்த்தோம். இன்று அந்த பயணத்தின் இறுதி நாள். சித்திதாத்ரி அம்மாவின் கதையை கேட்கலாம் வாங்க. சித்திதாத்ரி அம்மா மிகவும் கருணையோடு இருக்கும் சக்தி வடிவம். அம்மா பத்மாசனத்தில் அமர்ந்து 4 கரங்களில் சங்கு, சக்கரம், தாமரை மாலைகளை ஏந்தி நிற்கின்றாள். அவளது முகம் மிகவும் அமைதியானது. அவளை பார்த்த உடனே மனம் நிம்மதியாகிறது. அதனால்தான் இவரை மோட்சம் தரும் தேவின்னு சொல்லுவாங்க. சித்திதாத்ரி அம்மா எல்லா சித்திகளையும் தருபவர். அனிமா, மகிமா, லகிமா என்கிற 8 அற்புத சக்திகளையும் அவள் அருளுகிறாள். மனிதர்கள் மட்டுமல்ல, தெய்வங்களும் அவளை வழிபட்டால் இந்த சக்திகளை பெறலாம் என்பதுதான் நம்பிக்கை. இவளது அருளால் தான் தேவர்கள் தங்கள் பூர்ண சக்தியை பெற்றார்கள். இவளது அருளால் தான் சூரியனும் சந்திரனும் அக்னியும் காற்றும் எல்லா உலக தத்துவங்களும் சக்தி பெற்று ஒளிர்ந்தன. மகிஷாசுரனை அழிக்க அம்மா பல வடிவங்களில் போரிட்டதை நாம் முன்னாடியே கேட்டோம். அந்த வெற்றிக்கு பிறகு உலகம் அமைதியோடு இருந்தது. ஆனா அந்த அமைதி நீடிக்க தெய்வங்களுக்கும் மனிதர்களுக்கும் ஒரு ஆழ்ந்த ஞானமும் ஆனந்தமும் தேவைப்பட்டது. அதை வழங்க வந்தவள் தான் சித்திதாத்ரி அம்மா. அவள் கூறுவது, போரும் வெற்றியும் மட்டும் போதாது, உள்ளம் தூய்மையா இருக்கணும், அப்போதுதான் வாழ்க்கை முழுமையா இருக்கும். நீங்க பாருங்க நண்பர்களே, நம்ம கொலு ஸ்டெப்ஸ்ல எல்லா பொம்மைகளுக்கும் எப்படி அழகா ஒரே இடத்துல அமைதியா சமநிலைமையா வைக்கப்பட்டிருக்காங்களோ அது போலதான் சித்திதாத்ரி அம்மா எல்லா சக்திகளையும் நமக்கு ஒரே இடத்தில் தருகிறார். அம்மா நமக்கு சொல்வது, எல்லாரும் சமமாக, முக்கியமாக ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு சக்தியும் தன் இடத்தில் இருந்தால்தான் பிரபஞ்சம் அழகாக இருக்கும்.
சித்திதாத்ரி அம்மா நமக்கு கற்றுக் கொடுப்பது உண்மையான மகிழ்ச்சி வெளியில் கிடையாது, உள்ளத்தில் தான் இருக்கு. பக்தியோடு இருந்தால் மனசு நிறைவடையும். எந்த சித்தியும் சக்தியும் நமக்கு கிடைக்கலாம், ஆனா அதை நல்லதுக்காக பயன்படுத்தணும். சித்திதாத்ரி அம்மா நமக்கு எவ்வளவு பெரிய பாடம் சொல்லி இருக்காங்கன்னு பாருங்க. சக்தி இருந்தால் போதாது, அதை நல்லதுக்காக மற்றவரை உதவிக்காக பயன்படுத்தினாதான் வாழ்க்கை அர்த்தமாய் இருக்கும். ஞானம், அமைதி, ஆனந்தம் இவையெல்லாம் நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. அதனாலதான் நவராத்திரியின் முடிவில் அம்மா நமக்கு உள்ளம் சுத்தமா இருங்க, அப்புறம் எல்லா சித்தியும் உங்க கையில தான் இருக்கும்னு சொல்றாங்க. இதோ நண்பர்களே, நவராத்திரியின் 9 நாட்களும் நம்மோட அம்மாவின் அற்புத கதைகளை கேட்டோம். 1லிருந்து 9 வரை ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல பாடம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த பாடங்களை நாம பின்பற்றினா நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும். நண்பர்களே, நவராத்திரிக்கும் கொலுக்கும் இடையே ரொம்ப அழகான தொடர்பு இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? நவராத்திரி 9 நாட்களும் ஒவ்வொரு நாளும் அம்மாவின் ஒரு சக்தி வடிவத்தை கொண்டாடுகிறோம். அதே போல கொலு ஸ்டெப்ஸ்ல பொம்மைகளை வச்சு உலகத்துல இருக்க எல்லா உயிர்களையும் சக்திகளையும் பிரதிபலிக்கிறோம். கீழே இருக்கும் படியில சிறிய மனித உருவங்கள், விலங்குகள், பறவைகளை வைக்கிறோம். இது நம்ம வாழ்க்கையோட அடிப்படையை குறிக்குது. நடுவில் இருக்கும் படியில சாந்திகள், முனிவர்கள், தெய்வங்களை வைக்கிறோம். இது நம் பக்தி, நம்பிக்கை, தர்மத்தை காட்டுது. மேலே இருக்கும் படியில பரம்பொருள் வடிவான அம்மாவையே வைக்கிறோம். இந்த நவராத்திரியின் உண்மையான அர்த்தம் எல்லா சக்திகளுக்கும் ஆதாரமானவர் அம்மாதான். அதாவது கொலு என்பது நவராத்திரியின் உயிர். அம்மா எப்படி உலகத்தை காப்பாத்துறாங்களோ அது போல நாமும் பொம்மைகளை வைத்து சமநிலையே வாழ்க்கையின் அழகுன்னு காட்டுறோம். சித்திதாத்திரி அம்மா நமக்கு கற்றுக் கொடுப்பது உண்மையான வெற்றி வெளியில் கிடையாது, அது நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. வலிமை இருந்தாலும் அறிவு இல்லை என்றால் வலிமைக்கு பயனில்லை. அறிவு இருந்தாலும் கருணை இல்லை என்றால் அது முழுமை அடையாது. அம்மா நமக்கு சொல்வது அறிவும் அன்பும் சேர்ந்தால்தான் வாழ்க்கை வளமானதாகும். எந்த சித்தியும் எந்த சக்தியும் இருந்தாலும் அதை நல்லதுக்காக பயன்படுத்தினால்தான் அது அர்த்தமாய் இருக்கும். நவராத்திரி முடிவடைந்தாலும் அம்மா கற்றுக் கொடுத்த பாடங்கள் நம் வாழ்நாளில் எப்பொழுதும் இருக்கணும்.
சரி நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மினிபீஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே.